அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அப்புறம் குட்டி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா எனக்காக gift அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க சேனலை பற்றி நான் என்னோடய வீடியோவில் சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்களாம் அனுப்பிச்சாங்க. எனக்கு வேணாம் சிஸ்டர்னு சொல்லியிருந்தேன், இருந்தாலும் பரவாயில்ல சிஸ்டர்னு சொல்லிட்டு அவங்களாம் அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா நான் வெளியில் போயிருந்தேன்னா, நேற்று தான் பார்த்தீங்கன்னா அது நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. நான் இல்லை, அம்மா தான் வாங்கி வச்சுருந்தாங்க. வந்து பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நமக்காக ஒருத்தர் வந்துட்டு ஒரு பொருள் வாங்கி அனுப்புகிறாங்களா, எப்படி சொல்கிறது, அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. எப்படி சொல்ல, ஒரு மாதிரி லவ்வாக கேராக அனுப்பும் போது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. எங்கள் அம்மா உனக்கு gift வந்திருக்குன்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படி என்ன அனுப்பிச்சிருப்பாங்க, நான் அங்கேயே யோசிச்சுட்டு என்ன அனுப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அந்த gift பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதையும் நான் சொல்கிறேன். அப்புறம் ஈவினிங் வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நான் gift வாங்க கடைக்கெல்லாம் போயிருந்தேன். அந்த video தான் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த gift. அந்த video நான் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணுறேன் இதில். எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thanks sister. அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அவங்களுக்கு வந்துட்டு என்ன தங்கம், அந்த சிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு வந்துட்டு நான் ஸ்கார்ஃப் தான் வாங்கி அனுப்பலான்னு இருந்தேன் சிஸ்டர், நீங்கள் ஸ்கார்ஃப் போட்டே இருங்க, video போடுங்க, அதான் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் ஸ்கார்ஃப் போட்டே கண்டினியூ பண்ண போகிறேன் சிஸ்டர். இது பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மாவோட ஸ்கார்ஃபு, மசாக் போட்டு போகிற ஸ்கார்ஃபு. என்கிட்ட ஒரு ஸ்கார்ஃப் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு அது வாங்கணும். வாங்கிட்டு நான் daily அதே தான் நான் கண்டினியூ பண்ண போகிறேன். அதான் சிஸ்டர் நல்லா இருக்குது. உங்கள் video வந்துட்டு ஒரு 6000 பேர் பார்க்குறாங்கல்ல, அதனால் நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு பண்ணுறதுல நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அது கேட்கும் போது. ஒரு மாதிரி சிஸ்டர் வந்துட்டு அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி தான். அட்வைஸுன்னு சொல்ல முடியாது, அவங்களோட இது, அவங்களோட கருத்து. நீங்கள் வந்துட்டு ஸ்கார்ஃப் போட்டு பண்ணுங்கள் சிஸ்டர், நீங்கள் பண்ணுறத வந்துட்டு நல்லா ப்ராப்பராக பண்ணுங்கள். எது பண்ணாலும் எப்படி சொல்கிறது, எல்லோரும் பார்ப்பாங்கல்ல உங்கள் video, அதனால் வந்துட்டு பார்த்து பண்ணுங்கள் சிஸ்டர். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது, நீங்கள் ஸ்கார்ஃப் போட்டு பண்ணுங்கள், நார்மலாக ஷால் போடுறத விட இதுதான் பெட்டராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் அஃப்ரின் பாப்பா ஷால் ஸ்கார்ஃப் தான் இது, அதை போட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் இனிமேல் நான் வாங்கிட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப thanks sister, உங்கள் gift ரொம்ப நல்லா இருந்துச்சு, மாஷா அல்லாஹ் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அஃப்ரின் அத்தை நான் சொல்லிட்டு இருந்தேன், பார்த்தீங்களா அந்த கிஃப்ட்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்ன உன்னை பிடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மாதிரி ஹாப்பியான கிண்டல் தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thanks sister. இப்போ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் கடையில் போய் gift வாங்க போனேன். அதுவும் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான gift தான், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஏதோ என்னால் முடிஞ்ச சிஸ்டர். இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னும் பெட்டராக கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான். எப்பயும் போல தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு தூக்கம் சொல்கிறாங்க. இருங்க, அவங்கள சமாதானம் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அது என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே காமிச்சிடுறேன். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு முழிச்சிருக்காங்களா, அவங்க இருக்கு நேற்று video போடலை சரின்னு சொல்லிட்டு காலையில் எடுத்துகிட்டு இருந்தேன். நேற்று கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டு நேற்று வெளியில் போயிருந்தோம்ல, அதனால் ஈவினிங் வந்து எடிட் பண்ண முடியல. அப்படி இப்படின்னு டைம் போயிருச்சு. சாயங்காலம் வந்துட்டு நான் gift வாங்குறதுக்கும் போயிட்டேன். நானும் அஃப்ரீன் அத்தாவும் போய் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்காக அங்கே போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால video நேற்று அப்லோட் பண்ணல சிஸ்டர். நம்ம என்னம்மா கதவை பூட்டிட்டாலம்மா. நம்ம அஃப்ரா குட்டி வச்சுட்டு video எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிரும். மேடமையும் பார்த்துட்டு பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர் வந்துட்டு அவங்க சேனல் நேம் வந்துட்டு நம்ம சேனலில் சொல்ல சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு குட்டியாக video எடிட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு சென்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். இன்ஷால்லா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். எனக்கு எடிட் பண்ணுறது கொஞ்சம் வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் உங்கள் video பற்றி ஒரு 30 செகண்ட்ஸ் video வந்துட்டு எடிட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அப்படியே நம்ம வீடியோவில் வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணி சொல்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் அது பண்ணுங்கள் சிஸ்டர். இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் இதே தான், இதே நேம் தான், யா simple கிச்சன். இதே ப்ரொஃபைல் பிக்சர் தான் இருக்கும், வேறு எந்த பிக்சரும் இல்லை. அவ்வளோதான் சிஸ்டர். அப்புறமா இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போங்கம்மா, திருச்செந்தூர்ல தான் அனுப்பியிருக்காங்கம்மா. ஏம்மா என்னம்மா யாசின் என்ன கிம்புல் சேர்த்து அவன் கேட்கறது எனக்கு.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த gift. வந்தோடனே பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டை தான் எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அப்படின்னு நான் பிரிக்க சொன்னேன். அவங்க அம்மா கெஸ் பண்ணிட்டாங்க, சாரியாக தான் இருக்குது யாசுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம அழகாக இருந்துச்சு.
மாஷால்லா சூப்பரா இருக்குல்ல?
நீ திருப்பி அவங்களுக்கு தான் அனுப்பிச்சுடணும்.
இவன் செம்மையா இருக்கு.
பட்டு போட மாதிரி.
ஏய், செம்மையா இருக்குமா மாஷால்லா.
ஆ, பட்டு புடவை பட்டு புடவை 1500 ரூபா.
சூப்பரா இருக்குல்ல? காசா முக்கியம், அனுப்புறாங்க பாரு.
நோன்பு
சூப்பராக இருக்குல்ல? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மாஷாலா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப thanks sister. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இது என்னவோ சின்ன பிள்ளையிலேருந்து யாராச்சும் gift பண்ணாலே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, அதே மாதிரி தான் எனக்கும் இன்றைக்கி இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு thanks சொல்லிக்கிறலாம். என்னோட அத்தா நான் வந்தோடனே பிரித்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். எங்கள் அம்மா தான் இல்லை இல்லை யாஸ் வந்தோடனே தான் பிரிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பத்திரமா வச்சு நான் வந்தோடனே பிரிச்சாச்சு.
போட்டிருந்தாங்க.
எப்படி இருக்கு?
எவ்வளோ? 10,000 3000 ரூபாய்.
சூப்பரா இருக்கா? அழகா இருக்கா?
அது நல்லாவும் இல்லை. சரி, இந்த இங்கே நீ இந்த காலை பார்த்தீங்களா? ஒரு மாதிரி இருக்கு அந்த பொண்ணு.
நல்லா இருக்குல்ல?
ஏன்?
அந்த பொண்ணு காலை.
சூப்பரா உங்களுக்கு ஏத்த கலர்.
கடைக்குள்ளே இருந்தா ஒன்றும் தெரியல, வெயில்ல அங்கிட்டு சுத்த முடியாது.
ம், மாஷா அல்லாஹ்.
காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா ஊர் சுற்றிட்டு வந்தாச்சு. நல்லா தலைவலியும் வந்துருச்சு. இன்றைக்கி எப்படியாவது நம்ம அஃப்ரீனா இருக்கிறத விட அவங்கள கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த கோடாலி தைலம் இருந்தாலே போதும், கொஞ்சம் பிரிஸ்காயிருவோம்ல. என்னோடய ஃபேவரெட் இது. அந்த தைலத்தை தேய்ச்சாலே கொஞ்சம் தலைவலி விட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆயிரும். அதெல்லாம் தேய்ச்சிட்டு நம்ம வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுக்காக கிளம்பியாச்சு. இப்போ நான் எங்கே போயிட்டு இருந்தேன்னா ஐசோஸ்க்கு தான். அங்கே போயிட்டு என்ன வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோவில் பார்க்கலாம்.
இப்படிதான் ஜே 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 ஜேன்னு இருக்கு என்னப்பா. நான் இது தொழுகை எப்ப இது பெருநா அன்னைக்கு வெள்ளிக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் ஆள் நிற்கும், வெளியில வரைக்கும். அதான் கம்மல்லாம் சூப்பராக இருக்கும், கிளிப்பு கம்மல்லாம்.
உங்க அத்தா கடையை விடவா?
நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆதம் மார்க்கெட் தான். இங்கே பார்த்தீங்கன்னா புர்கா, ட்ரெஸ்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். எப்படி சொல்கிறது, நல்லா துணியும் நல்லாயிருக்கும், ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும். நம்ம வந்திருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அல்தாஃப் இஸ்லாமிய புக் இருக்கிற ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ ஆ
நான் வாங்கியிருக்கிறது என்னன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
நான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் போடுவேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா புக்ஸ் எல்லாம் இருக்கும்.
அது விட்டிங்கன்னா இல்லை வேற என்ன இருக்குது?
எப்படி சொல்கிறது, வரலாறு புக்கு எல்லாமே இருக்கும். நான் வாங்கிக்கிறது என்னன்னு பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க.
அது கொஞ்சம் தான் போட்டால் போதும் எனக்கு.
இப்போ குரான் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா குரானை விட பெஸ்ட் கிஃப்ட்டு ஃபஸ்ட்டு எது கொடுக்கணும்னு தெரியலை.
ஊது வேணாம் பாய். ஆ.
எனக்கு அதான் பெஸ்ட்டாக இருந்தனால நான் வாங்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உண்டியெல்லாம் கூட அந்த காபா மாடல்லே உண்டியெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. நிறையா ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் இருந்துச்சு. இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் கொஸ்டின் கேட்குறவங்களுக்கு இதோட பெட்டர் எதுவுமே இருக்கவே முடியாதுல்ல. ஆனால் எனக்கு என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு இன்னும் வேறு ஏதாவது கொடுப்பேன். இது வந்துட்டு உண்டியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களை பேக் பண்ண சொல்லிவிட்டு அஃப்ரீனாத்தாக்கு பார்த்தீங்கன்னா ஷூ வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சா, அதனால் வந்துட்டு காதிம்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே ஆஃபர் நிறையா போட்டிருந்தாங்களா, சரி ஆஃபரில் வந்துட்டு ப்ரைஸும் கம்மியாக இருக்கும், ஸ்லிப்பரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கும். நான் வந்துட்டு ஆஃபரில் ஒரு ஸ்லிப்பர் வாங்கினேன். அது எப்படியும் ஒரு 3 இயர்ஸ் கிட்டே போட்டிருப்பேன். அந்தளவுக்கு உழைக்கும். 500 ரூபா ஸ்லிப்பர் வந்துட்டு 200 ரூபா அந்த மாதிரி கிடைக்குமா, அதனால் வந்திருந்தோம். அந்த சைடு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருக்கிற ப்ரைஸ் தான். இங்கே எல்லாமே குமிச்சு வச்சுருப்பாங்க. இதில் வந்துட்டு நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கிறலாம். நல்லா பெஸ்ட்டாகவே இருக்கும். குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால தான் அஃப்ரீனாத்தா எப்பயுமே இங்கே தான் வாங்குவாங்களா. இன்றைக்கும் வந்தாச்சு. அப்படியே வந்த கையோட கையாக எனக்கும் ஒரு செருப்பு வாங்கிட்டு, அஃப்ரீனாத்தா வந்துட்டு ரஃபீஸ்க்கு போகிறதுக்கு ஒரு செருப்பும் ஷூவும் வாங்கிட்டு நான் வந்துட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்துட்டு பேக் பண்ண சொல்லிட்டு வந்திருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா நான் கொரியர் பண்ணுறேன்னு சொன்னோடனே அழகாக வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு கூட எப்படி பேக் பண்ணுறது, ரொம்ப வந்துட்டு முக்கியமான கிஃப்ட்டு, டேமேஜ் ஆகிடக்கூடாது, யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து பார்த்து கிஃப்ட் பேக் பண்ணணும்ல, அதனால அவங்களே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. 99 நேம்ஸ் இருக்கும்ல, அதையும் பார்த்து வச்சுருந்தேன். இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அழகாக அவங்களே பேக் பண்ணி அந்த பேப்பர் அட்ரஸ் எழுதுக்கு பேப்பர் கூட ஒட்டி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய video. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுக்கலாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு எப்படி சொல்கிறது, நமக்கு சேலரி நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம சேலரி வந்த உடனே ஒரு 3 கொஷின் கேட்டு 3 பேருக்கு இதை விட பெஸ்ட்டாக இதுதான் பெஸ்ட்டான கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் கொடுப்பேன். எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இது ரொம்ப பெரிய கிஃப்ட்டு, மனசாலையும் சரி. அதை விட உலகத்தில் பெரிய கிஃப்ட் இருக்கவே முடியாதுல்ல. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குறோம், பெஸ்ட்டான கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சு யோசிச்சு கிஃப்ட்டு நான் சென்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள் சிஸ்டர் கமெண்டில். நான் சென்ட் பண்ணிட்டேன், கொரியர் பண்ணிட்டேன். இன்ஷால்லா வந்துட்டு வந்துடும். இன்றைக்கி சென்னையில் இருக்கிற சிஸ்டருக்கு இன்றைக்கே வந்துடும். நான் நேர்லேயே போய் கொடுக்க சொல்லியிருக்கேன், வந்துடும். கொஞ்சம் தூரமாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு என்னால் நேரில் கொடுக்க முடியாதுல்ல, அதனால் கொரியர் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா வந்துடும் சிஸ்டர். அவ்வளோதான் சிஸ்டர், என்னால் முடிஞ்சது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.